ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் முதல் பத்தாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. எதினால் பூமி எங்கும் நாற்றம் எடுத்தது? விடை செத்துப்போன தவளைகளால் பூமி எங்கும் நாற்றம் எடுத்தது. கேள்வி எண் இரண்டு. இஸ்ரவேல் புத்திரர் எவைகளினால் மோசேக்கு செவிகொடாமற் போனார்கள்? விடை மனம் அடிவினாலும் கொடுமையான வேலையினாலும். கேள்வி எண் மூன்று. கர்த்தர் எந்த தேசத்தின் மேல் கல்மழையை பெய்ய பண்ணினார்? எந்த நாட்டில் கல்மழை இல்லை? விடை கர்த்தர் எகிப்து தேசத்தின் மேல் கல்மழையை பெய்ய பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரர் இருந்த கோசேன் நாட்டில் கல்மழை இல்லை. கேள்வி எண் நான்கு. எகிப்து தேசத்தை மூடிக்கொண்டது எது? விடை தவளைகள். கேள்வி எண் ஐந்து. மோசேயின் தகப்பன் அம்ராமின் ஆயுசு நாட்கள் எத்தனை வருஷம்? விடை நூற்று முப்பத்தி ஏழு வருஷம். கேள்வி எண் ஆறு. பூமியின் முகம் முழுவதையும் மூடியது எது? விடை வெட்டுக்கிளிகள். கேள்வி எண் ஏழு. தேவன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு எந்த நாமத்தினால் தரிசனமானார்? விடை சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் தரிசனமானார். கேள்வி எண் எட்டு. எவைகளினால் தேசம் கெட்டு போயிற்று? விடை வண்டுகளினால். கேள்வி எண் ஒன்பது. பார்வோன் சமூகத்தினின்று துரத்திவிடப்பட்டவர்கள் யார்? விடை மோசேயும் ஆரோனும். கேள்வி எண் பத்து. தன் கோலை பூமியின் புழுதியின் மேல் அடித்தது யார்? விடை ஆரோன். கேள்வி எண் பதினொன்று. கதிர் பயிராய் இருந்தது எது? தாழ் பயிராய் இருந்தது எது?
விடை கதிர் பயிராயிருந்தது வாற்கோதுமை, தாழ் பயிராயிருந்தது சணல். கேள்வி எண் பனிரெண்டு. எகிப்தியர் எங்கே ஊற்று தோண்டினார்கள்? விடை நதியோரத்தில். கேள்வி எண் பதிமூன்று. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை எவைகளினால் மீட்டார்? விடை ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் மீட்டார். கேள்வி எண் பதினான்கு. மோசே தன் கைகளை கர்த்தருக்கு நேராக விரித்தபோது நின்றது எது? விடை இடிமுழக்கமும் கல்மழையும் நின்றது. கேள்வி எண் பதினைந்து. எதின் நிமித்தம் மந்திரவாதிகளும் மோசேக்கு முன்பாக நிற்கக்கூடாதிருந்தது? விடை கொப்புளங்கள் நிமித்தம். யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் முதல் பத்தாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. யாத்திராகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். யாத்திராகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனை தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.